தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்கள் தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமாக கையிலையோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லேயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. வணக்கம். Big topic with Karthick MaayaKumar. இந்த epstein file சார்ந்து நிறைய பேர்கிட்ட ப்ரெஸ் பீப்புளெலாம் கேள்வி கேட்கும் போதும் சரி, அவங்களே போஸ்ட்டாக போடும் போதும் சரி, அந்த செலிபிரிட்டிஸ்லாம் ஏங்க அவன் அவ்வளோ மோசமான தெரிஞ்சு அவனோட நட்பை துண்டிச்சிட்டோங்க, அவனுக்கு எங்களுக்கும் அவன் தொடர்பு இல்லைங்க, நாங்கள் அவனை பார்த்ததே இல்லைங்கன்ற மாதிரிலாம் பல பேர் சொல்லுவாங்க. இதில் மஸ்க் ஆணித்தரமாக சொல்லிட்டு இருந்தார் சமீப காலமாக, நோ நோ வே அப்படின்ட்டு. ஆனால் டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ், அமெரிக்காவோட டிபார்ட்மெண்ட் ஆஃப் ஜஸ்டிஸ் இப்போ ஒரு ஃபோட்டோ வெளியிட்டிருக்காங்க. உலகம் முழுக்க அதை பற்றி தான் எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. Because என்னப்பா அவ்வளோ சொல்லிங்களே அதெல்லாம் பொய்யான்ற மாதிரி திரும்ப அவங்களை கேள்வி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதில் இப்போ மஸ்க்கு, மார்க்கு, இன்னும் சில பேர் அடங்குறாங்க. இதை பற்றி தான் முழுக்க முழுக்க பார்க்க போகிற நிகழ்ச்சியில் போகலாம். தொடர ஒரு ஒரு இடமும் ரொம்ப பெரிய இடமா இருக்குல்ல இந்த இஷ்யூவில். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்களா ஒரு புகைப்படம், இதுதான் இப்போ சமீபத்தில் டிஓஜி வெளியிட்டிருக்க புகைப்படம். இது என்னன்னா ஒரு டின்னர் ஈவெண்ட் மாதிரி இருக்குது. ஒரு நீளமான ஒரு டேபிள், அங்கே பல பேர் அமர்ந்திருக்காங்க. யாரோ பேசுகிறத கூர்ந்து கவனிக்கிறாங்க. அந்த பக்கம் யாருன்றதான் தெரில, ஏன்னா இது வரைக்கும் தான் ஃபோட்டோ கிடச்சிருக்கு. இந்த ஃபோட்டோவில் உங்களுக்கு பரிச்சயமான யாருன்னா தெரியுறாங்களா? கண்டிப்பாக இவர் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். Elon Musk. இவா ரொம்ப கீனாக வாட்ச் பண்ணிட்டு இருக்காரா Elon Musk. அப்படி என் பக்கத்தில் கொஞ்சம் பாருங்களேன், நான் உள்ள இல்லை, என் பக்கத்தில் இங்கே பாருங்க, mark zuckerberg. ஒரு பக்கம் மஸ்க்கு, இன்னொரு பக்கம் மார்க்கு, ரெண்டு பேரும் இந்த டின்னர் டேபிளில் இருக்கிற விஷயம் லிட்ரலாக கன்ஃபார்ம் ஆகுதா? ப்ரோ, சோத்துக்குன்னு வந்துட்டா டின்னர் டேபிளில் உக்காந்து தான் ஆகணும். இது என்ன பெரிய குத்தமான்னு கேட்டிங்கன்னா, இது யார் ஆர்கனைஸ் பண்ணது? எப்ஸ்டீனோட தூண்டுதலின் பேரில் நடந்த ஈவெண்ட்டா? இங்கே epstein இருந்தானான்ற மாதிரி தான் இப்போ பெரிய கேள்வி முளைச்சிருக்குங்க உலகம் முழுக்க. ஏன்னா ஏஐ ஜென்ரேஷன் நீங்கள் இப்போ சொல்லிடல ஈஸியாக, அதில் ஜென்ரேட் பண்ணி இமேஜை விட்டுருப்பாங்கப்பான்ட்டு. ஆனால் டிஓஜே அதை பண்ண மாட்டாங்க. ஏன்னா அமெரிக்க நீதித்துறை அவங்க, அப்பேற்பட்டவங்க இது போல் ஃபேக் இமேஜில் வெளியிடணும்னு அவசியம் கிடையாதுல்ல. ஓகே, நான் ஆழமாக நம்புகிறேன் இது ஒரிஜினல் இமேஜ் தான். ரைட்டு. ஆக்சுவலாக அந்த டின்னர் ஈவெண்ட் இருக்குல்ல, அங்கே வந்திருந்தவங்களும் சரி, அதுக்கு அடுத்த நாள் நடந்த இன்னொரு டின்னர் ஈவெண்ட்டும் சரி, இப்படி வந்திருந்த ஆட்கள்லாம் பெரிய பெரிய தலைங்க. எந்த அளவுக்குன்னா, மெட்டாவோட சிஇஓ யாரு? மார்க் ஜுக்கர்பர்கா, முன்னாடி பார்த்துட்டோமா அவரை. டெஸ்லா சீஃப் யாரு? Elon Musk, அவர் முஞ்சம் பார்த்தாச்சா. இவங்க ரெண்டு பேரும் தாண்டி இந்த பேரண்டல் சேர்மேன் அண்ட் பேபாலோட கோ ஃபவுண்டரான பீட்டர் தியால், இந்த மனுஷன் வேற. இவர் இல்லாமல் லிங்க்டின் இருக்குல்ல, இதோட கோ ஃபவுண்டரான ரீட் ஹாஃப்மேன், இத்தனை பேரும் Jeffrey Epstein கலந்துக்கிறேன்னு சொன்ன ஒரு டின்னர் ஈவெண்ட்டுக்கு போயிருக்காங்க. இதுதான் இப்போ உலகம் முழுக்க இந்த விஷயத்த நிறைய பேரோட வாயில அவள் மாதிரி விழுந்து அரைக்க ஆரம்பிச்சிட்டாங்க.
என்ன நடந்திருக்குன்றதை தெளிவாக சொல்கிறேன். இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்கீங்களே, இது epstein files மூலமாக வெளியான லட்சக்கணக்கான இமெயில்ஸில் ஒரு காப்பி இங்கே பார்த்துட்டு இருக்கீங்க. 2015 வருஷம் ஆகஸ்ட் 2ஆம் தேதி இந்த epstein இருக்கால, அவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு பிரபலமான மீடியா செலிபிரிட்டி ஒருத்தருங்க, அவருக்கு ஒரு இமெயில் அனுப்பிச்சிருக்கான். அந்த இமெயில் என்ன தெரியுமா மென்ஷன் பண்ணியிருக்கான், இது போல் லாஸ் ஏஞ்சலஸில் ஒரு டின்னர் பார்ட்டி நடக்க போகுது. அந்த பார்ட்டிக்கு மஸ்க் வராப்பில், மார்க் வராப்பில், தேல் வராப்பில், இவ்வளோ பேர் வராங்க. ஸோ செம பார்ட்டியாக இருக்க போகுதுன்ற மாதிரி அவர் மென்ஷன் பண்ணி அனுப்பிச்சிருக்காரு. ஸோ இந்த டின்னர் சார்ந்த இமெயில் அனுப்பிச்சாச்சா, இதுக்கு அடுத்த நாள் என்ன ஆகுது, ஒரு ஃபோட்டோவை இவன் யார், epstein தனக்கே அனுப்பிச்சிருக்கான். டிராஃப்டில் போட்டு வைக்காம வச்சுக்கோங்களேன், தனக்கே எடுத்துக்கிட்டு இருக்கான். அந்த ஃபோட்டோவை தான் இங்கே நீங்கள் பார்த்துட்டு இருக்கீங்க. ஸோ டின்னர் ஈவெண்ட் நடக்க போகுதுன்னு சொன்னால் அதுக்கு அடுத்த நாள் அது சார்ந்த ஃபோட்டோவையும் அவனுக்கு அவனை டிராஃப்டில் போட்டு வச்சுக்கிட்டான். ஸோ அங்கே டின்னர் ஈவெண்ட்டு இந்த டின்னர் ஈவெண்ட் தான் அப்படின்றது எல்லாரும் கனெக்ட் பண்ணுற ஒரு பாயிண்ட்டாக இருக்குது. ஆக்சுவலாக இந்த டின்னர் எப்போ நடந்ததாக சொல்லப்படுது, 2015 வாக்குலேயே. ஆனால் 2019 தான் ஃபார் the first time இந்த டின்னர் ஈவெண்ட்டை பற்றின செய்தியே வெளியே வருதுங்க, அஃபிஷியல் செய்தின்னு சொல்லிட்டு. இந்த வேனிட்டி ஃபேர்னு ஒரு பிரபல மேகசின் கேள்விப்பட்டிருப்பீங்க. அவங்க இந்த செய்தியை பிரேக் பண்ணுறாங்க. இவ்வளோ வருஷம் கழிச்சு தான் பிரேக்கே பண்ண முடியுது. அதில் அவங்க என்னென்னலாம் செய்தி வெளியிட்டிருந்தாங்கன்னா, இந்த டின்னரை ஹோஸ்ட் பண்ணது ரீட் ஹாஃப்மன்னு சொல்கிறாங்க. நான் சொன்ன பாருங்க, பெரிய தலை, பேப்பரோட கோ ஃபவுண்டர், அவர் தான் அரேஞ்ச் பண்ணாப்ல இந்த டின்னரை. இது எங்கே நடந்திருக்குனாக்கா, அமெரிக்காவோட கலிஃபோர்னியா இருக்குல்ல, அங்கே இருக்க பாலோ ஆல்டோ இந்த ப்ரிமைசஸ்க்குள்ளே தான் இந்த டின்னர் பார்ட்டி நடந்திருக்கு. இது ஆக்சுவலாக சிலிக்கன் வேலி இருக்குல்ல, அதோட பர்த் பிளேஸ்னு சொல்லுவாங்க இந்த இடத்த. எவ்வளோ பெருமக்களை தெரிந்த விஷயம். ஏன்னா உலகம் முழுக்க எல்லா நாடுகள்லையும் ஒரு சிலிக்கன் வேலி மாதிரி ஒரு பெரிய ஸ்ட்ரக்சர் இருக்கணும், உலக புகழ்பெற்ற கம்பெனிஸ் அங்கே இருக்கணுன்ற ஆசை இருக்கும்ல. அந்த உலக புகழ்பெற்ற கம்பெனிஸ் பெருசாக கம்பெனி ஆரிஜின் ஆனது இந்த பகுதி தான். அப்பேற்பட்ட மிக முக்கியமான இடம். இது என்ன ஈவெண்ட்டாமா, MIT neuro scientist Ed Barden இவரை பேஸ் பண்ண ஒரு ஈவெண்ட்டாமா இந்த டின்னர் ஈவெண்ட்டு. இந்த ஈவெண்ட்டுக்கு சில சயின்டிஸ்ட்டும் முக்கியமான நபர்கள் வந்திருந்தாங்கன்னு அடுத்த செய்தி வெளியாச்சு. ப்ரோ, இது ஏதோ தப்பாலாம் தெரியலையே, ஏதோ epstein ஐலாண்டுக்கு போயிட்டு அங்கே ஏதோ ஒன்று நடந்திருக்குனாக்கா நம்ம தப்பாக யோசிக்கலாம். ஆனால் இது சயின்டிஸ்ட்லாம் பேஸ் பண்ணதானே, ஒரு சயின்டிஸ்ட்டை பெருசாக பாராட்டுறதுக்கும் மற்ற சயின்டிஸ்ட்லாம் புகழாரம் சூட்டுறதுக்கும் எல்லாம் வந்திருக்காங்க, இதில் என்ன தப்புன்னு நீங்கள் கேட்கலாம். இதைத்தான் நானும் கேட்குறேன். ஆனால் epstein கூட இந்த ரெண்டு பெருந்தலைகள் இன்னும் அடுத்தடுத்த பேர்லாம் இருக்காங்க பாருங்க, இவங்களுக்கு தொடர்பு இருந்துச்சா இல்லையா, இதுதான் முக்கியமாக கேட்கப்படுற கேள்வி. ஓகே, நம்ம அதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணுவோம். இந்த வேனிட்டி ஃபேர் இருக்குல்ல, அவங்க இன்னொரு விஷயத்தை ரிப்போர்ட் பண்ணாங்க. அதை என்ன சொன்னாங்க, மஸ்கு தான் மார்க்குக்கு எப்ஸ்டீனை இன்ட்ரோ பண்ணி விட்டுன்னு ஒரு விஷயத்தை போட்டாங்க. மக்களே, எனக்கும் எப்ஸ்டீனுக்கும் சம்மந்தமே இல்லைன்னு சொன்னவர் எலான் மஸ்க்கு. ஆனால் அவர் தான் mark zuckerberg கிட்ட எப்ஸ்டீனை இன்ட்ரோ பண்ணி வச்சாருன்னு இவ்வளோ பெரிய செய்தியை போடுறாங்க. ஆனால் இன்னொரு பக்கம் மஸ்கு கிட்ட இதை பற்றி கேட்குறப்ப அவர் நம்ம சொன்னார், ஏங்க இல்லைங்க அதெல்லாம் கிடையாது, மார்க் என் ஃப்ரெண்டே கிடையாது, அப்புறம் எப்படி நான் இன்ட்ரடியூஸ் பண்ணி விட்டுருப்பேன் அப்படின்னு அவர் கேட்டார். ஆனால் எப்ஸ்டீனை சந்திச்சது சார்ந்து அப்போ ஒரு பெருசாக எதுவுமே சொன்ன மாதிரி தெரிலங்க. ஓகே, 2015 ஆகஸ்ட் 20ஆம் தேதி ஒரு இமெயிலை டாம் ரிஸ்கருக்கு அனுப்புறாப்புல இந்த epstein. அந்த டாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவில் ஒரு பயங்கர செல்வந்தர், பில்லியனருங்க. அவருக்கு அனுப்புறாப்புல. அந்த இமெயில் என்ன தெரியுமா மென்ஷன் பண்ணியிருக்காரு? அந்த டின்னர் பார்ட்டி வைல்டாக இருந்தது மென்ஷன் பண்ணியிருக்காருங்க. வைல்டுனா காட்டுத்தனமாக இருந்துச்சுன்ற மாதிரி மென்ஷன் பண்ணியிருக்காரு. ஆக்சுவலாக இதுக்கு கொஞ்ச நாள் முன்னாடி தான் அந்த டின்னர் பார்ட்டி நடந்து முடிஞ்சிருக்கு. சில நாட்கள் கழித்து இவர் இந்த இமெயிலை டாமுக்கு அனுப்பிச்சிருக்காப்புல. காட்டுத்தனமாக அப்படின்னா நம்ம ஃபோட்டோவில் பார்க்குற வரைக்கும் சைலண்டாக தான் இருக்காங்க எல்லாருமே, அப்படின்னா காட்டுத்தனமாக நடந்திருக்கும். ஓகே, இன்னொரு விஷயத்தை உங்களுக்கு தெளிவாக சொல்லிடுறேன். Epstein ஃபைல்ஸில் பேர் வந்திருக்குன்றதுனால மட்டுமே அவங்கள நீங்கள் தப்பாக பார்க்காதீங்க. ஏன்னா செய்தி ஊடகங்களில் வந்தவங்களை பற்றியும் epstein மெயில்ஸ் நிறைய குறிப்பிட்டிருக்கு. அதனால் எங்கேயோ ஒரு ஊடகத்தில் செய்தியில் வந்தவங்க epstein கூட தொடர்பில் இருக்கான்னு சொல்லிட முடியாதுல. அதை மைண்டில் வச்சுக்கிட்டு கேர்ஃபுல்லாக ஒவ்வொரு இடத்துலையும் நீங்கள் ட்ராவல் பண்ணுங்கள். ஸோ இவங்க மார்க்கும் மஸ்கோ இன்னும் சில பிக் ஷாட்ஸும் தப்பாக ஏதோ பண்ணியிருக்காங்கப்பா epstein கூட போயிட்டு அப்படின்னா எந்த குற்றச்சாட்டும் முன்வைக்கப்படல மக்களே, இது வரைக்கும் முன்வைக்கப்படலை. இதுக்கப்புறம் டிஓஜே அடுத்தடுத்த பேட்ச் ரிலீஸ் பண்ணாங்கனாக்கா நீங்கள் மேபி அதில் தேடி பார்க்கலாம் யாராவது இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு. Okay right. இந்த ஹாஃப்மேன் இப்போதைக்கு அதிகமாக சோஷியல் மீடியா முழுக்க கீவேர்டாக யூஸ் ஆகிட்டு இருக்கிறது அவரோட பேர் தான். 58 வயசு, ஆனால் சம பைசா உள்ள ஆள். இவர் என்ன தெரியுமா சொல்லியிருக்காரு? ஏங்க நான் ரொம்ப ரொம்ப கூனி குறுகிறேன், ரொம்ப கஷ்டப்படுறேன், இப்போ ஏற்பட்ட ஒருத்தனோடு நான் பழகணும் பார்த்தீங்களா, அதை நினச்சி நான் ரொம்ப துக்கப்படுறேன் துயரப்படுறேன்னு ஃபீல் பண்ணியிருக்காப்புல. ஸோ epstein கூட பழக்கம் இருந்ததை இவர் ஓப்பனாக ஒத்துக்கிட்டாச்சா? ஓகே. அதுக்கடுத்து என்ன சொல்கிறாரு, அவன் கூட நான் முன்னாடி பழகுற வரைக்கும் எனக்கு அவனை பற்றிலாம் தெரியல, ஆனால் அது எப்போ இந்த குழந்தைங்க விஷயத்தில் அப்படி இப்படின்னு தெரிஞ்சதோ, அதுவும் அவன் சம்மந்தப்பட்ட அந்த வழக்கில் அவன் தான் குற்றவாளின்னு தீர்ப்பு வழங்கப்பட்டுச்சோ, அதுக்கப்புறம் நான் அவ்வளோ உடஞ்சி போயிட்டேன், இவன் கூட போய் ஒரு நாள் ட்ராவல் பண்ணியிருக்குமே அப்படின்னு நான் நினச்சி ஃபீல் பண்ணேன். நான் ஒரு விஷயத்த ப்ராமிஸ் பண்ணிடுறேன் இப்பயே, அதாவது இந்த epstein சம்மந்தமான ஃபைல்ஸ் இருக்குல்ல, இது எல்லாமே முழுமையாக வெளியாகணும், டிஓஜிலேருந்து முழுமையாக வெளியிடப்படணும். அதில் பாதிக்கப்பட்டிருக்கோன்னு யாராவது இருக்காங்கனாக்கா அவங்களுக்கு ஜஸ்டிஸ் கிடைச்சே ஆகணும். இதில் நான் உங்களோட தோளோட தோள் நிற்பேன்னு நான் ப்ராமிஸ் பண்ணுறேன்னு இவர் சொல்லியிருக்காரு. இன்னொரு பக்கம் என்ன சொல்கிறாரு, இந்த epstein ஃபைல்ஸில் இருக்கிற நபர்கள் உண்மையிலேயே குற்றம் பண்ணியிருந்தாங்க அப்படின்னா அவங்க சட்டத்தின் முன்னாடி நிறுத்தப்பட்டு நீதி அவங்கள தண்டிக்கணுன்ற மாதிரி கேட்டிருக்காருங்க. நமக்குள்ளே பரீட்சைப்பட்ட மாதிரி இருக்குல்ல. அதான் அரசியல்வாதிகள் மத்தியில் நிறைய கொலைகள் நடக்கும். கொலை பண்ண பிற்பாடு அவங்க வீட்டுக்கே போயிட்டு மாலை போட்டு ரெண்டு சொட்டு கண்ணீரை விட்டு உங்கள் குடும்பத்தை நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சில பேர்லாம் உலகம் முழுக்க அரசியல் பண்ணுற பல பேரும் பண்ணி நம்ம பார்த்துருப்போம். கிட்டத்தட்ட அதே விஷயம் பிஸ்னஸ் மேனுக்கும் கரெக்டாக பொருந்ததுன்ற மாதிரி தான் அவரோட ஸ்டேட்மெண்ட் அமைஞ்சிருக்கலாம். ஆனால் நான் திரும்ப சொல்லிடுறேன், இவங்கெல்லாம் பேர் வந்துச்சுன்ற காரணத்துக்காகவே தப்பு பண்ணிட்டாங்கன்னு ஒரு முடிவுக்கு வராதிங்க, வெயிட் பண்ணுங்க. 2019 வருஷம் இந்த வேனிட்டி ஃபேர் இருக்காங்களே, அவங்க கிட்ட மெட்டால இருக்க ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் ஒரு விஷயத்த சொன்னாருங்க. ஏன்னா இவங்க விளக்கம் கேட்டாங்க, என்னங்க இது போல மஸ்க்கு தான் மார்க்கு கிட்ட எப்ஸ்டீனை இன்ட்ரோ பண்ணி விட்டாராமே அப்படி அப்படின்னு கேட்டாங்க. அதுவும் இல்லாமல் பழக்கம் ரொம்பவோ மார்க்குக்கோ எப்ஸ்டீனுக்கோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. அப்போ அந்த மெட்டா ரெப்ரசன்டேட்டிவ் என்ன பதில் கொடுத்துருக்காப்புல, ஏங்க அதெல்லாம் கிடையாதுங்க, இந்த epstein இருக்கால, இவன் ஒரே ஒரு முறை மட்டும்தான் மார்க்கை சந்திச்சிருக்கான் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ அந்த ஒரு முறை அந்த டின்னர் ஈவெண்ட்டாக மட்டும் தான் இருக்குமோ? Okay right. இந்த டின்னர் இருக்குல்ல, அது ஆக்சுவலாக சயின்டிஸ்ட் எல்லாரையும் ஹானர் பண்ணுற மாதிரி நடந்த ஒரு ஈவெண்ட்டு, அங்கே தான் சந்திச்சாருன்னு கன்ஃபார்ம் பண்ணுறாப்புல. ஸோ நம்ம டவுட்டு இங்கே கிளாரிஃபை ஆகிடுச்சா? ஸோ மார்க்கு எப்ஸ்டீனை சந்தித்த விஷயம் கன்ஃபார்ம், இதில் மாற்றத்துக்கு ஒன்றுமே கிடையாது. அந்த டின்னர் ஈவெண்ட்டில் தான் அவங்க சந்திச்சிருக்காங்க, அங்கே எடுக்கப்பட்ட புகைப்படம் தான் அது அப்படின்னா மஸ்கும் சந்திச்சிருக்காரு, அதுவும் அப்போ கன்ஃபார்ம் தான் கிட்டத்தட்ட. ஓகே, இது ஆக்சுவலாக ஆர்கனைஸ் பண்ணது பார்த்தீங்கன்னா epstein கிடையாது அந்த டின்னர் ஈவெண்ட்டை. அந்த ஹாஃப்மேன் இருக்கார்ல, அவர் தான் ஃபுல்லாக இதை ஆர்கனைஸ் பண்ணியிருந்தார். மார்க் அந்த ஒரு டின்னருக்கு அப்புறம் எப்ஸ்டீனை பற்றி பேசுனதே கிடையாது, பார்த்ததே கிடையாது, பார்க்கணுன்னு விரும்பினதும் கிடையாது. அந்த டின்னர் ஈவெண்ட்டோடு எப்ஸ்டீனுக்கும் மார்க்குக்குள்ள தொடர்பு முடிஞ்சு போயிடுச்சு அப்படின்னு தெளிவாக சொல்லியிருக்காப்ல இப்போ 2019. சரி, மார்க்கை பார்த்துட்டோம், அடுத்து மஸ்கை பார்த்துருவோம். மஸ்க் இதுக்கு முன்னாடி என்ன தெரியுமா சொல்லியிருந்தாரு? epstein விஷயம் பெருசாகும் போது ஆக்சுவலாக உங்ககிட்ட சொல்கிறதுக்கு என்ன, இந்த epstein files வெளியே வரணும், பாதிக்கப்பட்டவங்களுக்கு நீதி வாங்கி கொடுக்கணும், நான் இதில் ஓய மாட்டேன், அந்த ஃபைலை வெளியே கொண்டு வரதுக்கு நான் ஓய மாட்டேன்ற மாதிரி ஒரு பெரிய குரலை உலகத்துலேருந்து ஒரு மனுஷன் பெருசாக எழுப்பினார் அப்படின்னா அது எலான் மஸ்க் தான். கடைசியில் என்ன ஆயிடுச்சு ட்விஸ்ட்டு? epstein ஃபைல்ஸில் மஸ்கோட பேர் அங்கங்கே அடிபட ஆரம்பிச்சுதான், அவ்வளோதான். உடனே மஸ்க் சொன்னாப்புல, ஓஹோ, எவ்வளோ நாளாக நீதி கேட்டுட்டு இருந்தால் என் பேரே உள்ளே போட்டு வச்சிருக்கீங்களா, நான் ஃபேஸ் பண்ணிக்கிறேன், எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை அப்படின்னு சொன்னாருங்க. ஆனால் ஒரு ஆழமாக சொல்லிட்டு இருந்த விஷயம், நான் அந்த epstein ஐலாண்டுக்கு போனதே இல்லைன்னு சொல்லிட்டு இருந்தாப்புல. ஆனால் எப்ஸ்டீனை ஒரு முறை கூட நேரில் பார்க்கல அப்படின்னு எங்கேயாச்சும் மஸ்க் சொல்லியிருக்காப்லையா? Okay right. ஏர்லியராக என்ன சொல்லியிருந்தாரு? நான் யாரை இன்ட்ரோ பண்ணி விட்டுருப்பேன், இல்லையே, நான் epstein யாருக்கு இன்ட்ரோ பண்ண மாதிரி ஞாபகம் இல்லையே அப்படின்னு சொன்னார். அடுத்து என்ன சொன்னார்? அந்த டைம்லாம் மார்க் என்னோட ஃப்ரெண்டே கிடையாதுங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. epstein இருக்கால, இவன் கண்டினியூஸாக ட்ரை பண்ணிட்டே இருந்தானா மஸ்கு கிட்ட. என்னத்துக்காமா, இது போல் நம்ம ஐலாண்டில் பார்ட்டி வேற லெவலில் இருக்கும், நீங்கள் வந்தீங்கன்னா செம்ம சந்தோஷமாக இருப்பீங்க, நீங்கள் வாங்க வாங்க வாங்கன்னு மஸ்கு கிட்ட epstein அவ்வளோ தூரம் கேட்டுக்கிட்டு இருந்தானா. இதை நானா சொல்லுங்க, மஸ்கு சொன்னதான் இதெல்லாம், அதான் உங்ககிட்ட கொண்டு வரேன். ஆனால் ஒரு ஒரு முறை அவனை கூப்பிடும் போதும் நான் மறுத்துட்டேன், நான் அந்த ஐலாண்டு பக்கம் போகவே இல்லை, என் கால் அங்கே பட்டதே இல்லைன்னு மஸ்கு இன்னும் அழுத்தம் திருத்தமாக இந்த ஸ்டேட்மெண்ட்டை சொல்லிக்கிட்டு இருக்காருங்க. அப்போ சொன்னதான் இப்பயும் சொல்லிட்டு இருக்காரு. ஆனால் இதுக்கு மத்தியில தான் கரெக்டாக நேரம் பார்த்து டிஓஜே அந்த ஃபோட்டோவை வெளியிட்டாங்க. Okay right. கடந்த ஜனவரி மாதம் 30ஆம் தேதி இந்த epstein files release ஆச்சா? இந்த டிஓஜே விட அடுத்த பேட்ச் ரிலீஸ் பண்ணி விட்டாங்களா? லட்சக்கணக்கில் மெயில்ஸு, ஆயிரக்கணக்கில் ஃபோட்டோஸ், வீடியோஸ் எல்லாம் ஒன்று ஒன்றா வந்துச்சா? இதில் மஸ்கு சம்மந்தப்பட்ட ஒரு இமெயிலுங்க, இதுவும் அவங்க ரிவீல் பண்ணிட்டாங்க. அதில் பார்த்தீங்கன்னா மஸ்கு கேட்குறாப்புல, கிட்டத்தட்ட கெஞ்சிரா மாரி பல பேர் ப்ரொஜெக்ட் பண்ணுறாங்க இதை. அதாவது என்ன உங்களோட பார்ட்டிஸ்க்கு, இந்த வைல்டு பார்ட்டிஸ்க்கு கூப்பிடுங்களேன் அப்படின்னு மஸ்கு கேட்டதா அந்த மெயில் சொல்லுது. இது உங்கள் ஸ்க்ரீனில் தெரியுதா?
இந்த மெயில் கான்வர்சேஷன் பார்த்தீங்கன்னா எலான் மஸ்க் கிட்ட இருந்து போயிருக்குங்க. புரியுதா? எலான் மஸ்க் கிட்ட இருந்து போயிருக்கு. 2012வது வருஷம் கிறிஸ்மஸ் அன்னைக்கு இந்த இமெயில் அனுப்பப்பட்டிருக்கு மஸ்க் மூலமா. ஆக்சுவலாக இந்த 2012 அப்படின்றது 2015 டின்னர் நடந்துச்சு பார்த்தீங்களா, அதுக்கு 3 வருஷம் முன்னாடிங்க. ஓகேவா? ஸோ மஸ்க் இன்ட்ரெஸ்டடாக இருந்திருக்காருன்ற மாதிரி இங்கே கிளியர் ஆகுது 2012லயே. இதுக்கப்புறம் 3 வருஷத்துக்குள்ள ஏதோ epstein மனசு இறங்கினானோ என்னவோ தெரியல, மஸ்கையும் கூப்பிட்டு அந்த டின்னர் ஈவெண்ட்டில் உட்கார வச்சிருக்க மாதிரி தான் இங்கே எல்லாராலும் புரிஞ்சிக்க முடியுது. ஓகே, இதில் என்ன சொல்லியிருக்காப்புல, do you have any parties plan? எதனா பார்ட்டி பிளான் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னா இருந்துச்சுன்னா சொல்லுங்கள். நான் அந்த பார்ட்டி ஒன்று ரொம்ப ஆசையாக இருக்குது எனக்கு, அப்போதுலேருந்து ரொம்ப ஆசை, சின்ன பையனாக மாறணும் பார்ட்டிக்கெலாம் வந்து அப்படின்ட்டு, அதெல்லாம் எனக்கு ஆசையாக இருக்குன்னு அதில் மென்ஷன் பண்ணியிருக்காப்புல. யாரை நம்புறதுன்னே தெரியல தாசண்ணா, கிட்டத்தட்ட அதுமாரி ஆயிடுச்சுல. ஆனாலும் திரும்ப சொல்லிடுறேன், epstein ஃபைல்ஸில் பேர் வந்திருக்குன்றனாலேயே குற்றவாளி நினச்சிடாதீங்க. அவங்க ஒன்று சொல்கிறாங்க, அந்த பெரிய தலைகளாக மஸ்கு மார்க் மாதிரி பெரிய தலையில் ஒன்று சொல்லுவாங்க. ஆனால் அதில் உண்மைத்தன்மை எந்த அளவுக்கு இருக்குன்றதை கண்டுபிடிக்கிறது தான் உலக நீதித்துறையோட வேலையும் ஊடகங்கள் பத்திரிகைகள் வேலையும். அதாங்க நடந்துகிட்டு இருக்கு. இப்போ என்ன தெரியுமா போய்கிட்டு இருக்கு, மஸ்க் வர்சஸ் மார்க்குன்ற காம்படிஷன் தாண்டி மஸ்க் வர்சஸ் ஹாஃப்மேன்ற காம்படிஷன் பெருசாக ஓடிட்டு இருக்கு. இந்த வார் ஆஃப் வேர்ட்ஸ் கேள்விப்பட்டிருப்பீங்களே, அதாவது வார்த்தைகளாலேயே போர் புரிவாங்க சோஷியல் மீடியாவில். கிட்டத்தட்ட அந்த போர்க்காலத்தில் தான் ரெண்டு பேரும் இப்போ இருக்காங்க. இவர் ஒன்று சொல்றது, அவர் ஒன்று சொல்றது, அவர் ஒன்று சொல்றது, இவர் ஒன்று சொல்றதுன்னு இப்படி போயிட்டு இருக்கு. இது ஒரு கட்டத்தில் எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிடுச்சுன்னா, இவங்க ரெண்டு பேரும் ஃபாலோ பண்ணுற சில பேர் இருப்பாங்க உலகம் முழுக்க, அவங்கெல்லாம் அந்த நம்ம ஊரில் நடிகர்களை ஃபாலோ பண்ணுறாங்க, அடிச்சுப்பாங்க பாருங்க சோஷியல் மீடியாவில். கிட்டத்தட்ட அதுமாரி நிறைய பேரும் இவர் தான் அவர் தான் பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்துட்டு இருக்க இந்த ஃபோட்டோ, the Wall Street Journal இருக்காங்களே அவங்க வெளியிட்டிருக்க ஃபோட்டோங்க. இதில் என்னத்தை அவங்க காட்சி பத்திரிக்கான்னு தெரியுதா? அந்த மூலையில் உட்காந்துருக்கால அவன் தான் அந்த சர்வதேச மாமா பையன் Jeffrey Epstein. இங்கே ஒரு ஜென்டில்மேன் இருக்கார்ல, அவர் வேற யாரும் இல்லை, இவ்வளோ நேரம் சொல்லிட்டு இருந்தோமே ஹாஃப்மேன். இங்கே ஒருத்தர் உட்காந்துருக்கார்ல, இவர் ஜப்பானோட புகழ்பெற்ற ஆண்டர்பிரனரான ஜோயிட்டோ. ஸோ 3 பேரும் இந்த ஃப்ரேமில் தெளிவாக அமர்ந்திருக்காங்களா? பார்க்கவே கிட்டத்தட்ட ஒரு ஐலாண்ட் ஸ்ட்ரக்சர் மாதிரி தான் தெரியுதுல. எனக்கு என்ன ஆதங்கத்தை ஏற்படுத்துச்சுன்னா, இங்கே ஒரு சிலை நிற்குதுல, அந்த சிலையோட கர்மாந்திர பிடிச்ச காட்சி உங்களால் பார்க்க முடியுதா? நான் பெருசாக விளக்க விரும்பல மக்களே, நான் கிராஸ் ஓவர் பண்ணிடுறேன். ஏன்னா ஹாஃப்மேன் எப்ஸ்டீனோட க்ளோஸாக இருந்த விஷயம் கன்ஃபார்ம் ஆயிடுச்சு. ஆனால் epstein கூட சேர்ந்து அவர் தான் தவறுகளை பண்ணாராம். இதை தேடிதான் இப்போ உலகம் அடுத்த கட்டமாக பயணிக்க ஆரம்பிச்சிருக்கு. இதில் கூடுதல் இணைப்பா மார்க்குக்கு எவ்வளோ தொடர்பு இருக்கு epstein கூட, மஸ்கிக்கு எவ்வளோ தொடர்பு இருக்குன்னு அப்படி நல்லா பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இது எங்கே போய் நிற்க போதும் மக்களை? இந்த கான்டென்ட்டை பொறுத்தவரைக்கும் என் மனசில் ஒரே ஒரு வினா இருக்க, முடிஞ்ச அதுக்கான பதில்களை கீழே கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் அழிவு பண்ணுங்க. ஆண்களோட சபலம் இருக்குல்ல, இது இப்படிலாம் கூட அறுவடை பண்ண முடியும் அப்படின்றத epstein காமிச்சு வச்சிருக்கான். உலகத்துக்கு நல்ல விஷயம் சார்ந்து வழிகாட்டலாம், கர்மாந்திரம் முடிச்சு எதை சார்ந்து வழிகாட்டுறாங்க பார்த்தீங்களா? இந்த மார்க்கு மஸ்கு தரப்புல இது வரைக்கும் சொன்னாங்களே epstein சம்மந்தமா, அதில் உண்மைத்தன்மை இருக்குன்னு நீங்கள் நம்புறீங்களா இல்லையா?
அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். தமிழகம் எங்கும் Max Gold, cash for your gold. Max Gold நீங்க தங்கம் மட்டும் இல்லைங்க, பிளாட்டினம், டைமண்ட், சில்வர், ரூபின்னு எதை வேணாலும் விற்கலாம். உங்களுக்கான பணம் ரொக்கமா கையிலயோ இல்லைன்னா பேங்க் அக்கௌண்ட்லயோ உடனடியாக செலுத்திடுவாங்க. மார்க்கெட் மதிப்பை விட 100 ரூபாய் ஒரு ஒரு கிராமுக்கு உங்களுக்கு கூடுதலாக கிடைக்கும். தமிழ்நாடு முழுக்க டோர் ஸ்டெப் சர்வீஸும் இவங்க ப்ரொவைட் பண்றாங்க. உங்களுக்கு கோல்டை விற்கணும்னா அதுக்கு ஒரே ஒரு பெஸ்ட் பிளேஸ் மேக்ஸ் கோல்டு தான். கால் 04445454545. என் அன்பார்ந்த MaayamStudios நேயர்களே, மாயம் பக்தின்னு ஆன்மீகத்துக்காக பிரத்யேகமாக ஒரு சேனலை கொண்டு வந்திருக்கோம். மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த சேனலுக்கு உங்களோட ஆதரவை மனப்பூர்வமாக தெரிவிங்க.
வணக்கம் MaayamStudios நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.